தமிழக மக்களுக்கு அதிர்ச்சி செய்தி. புதிய பட்ஜெட்டுக்காக 1.5 லட்சம் கோடி கடன் வாங்க போகும் mk.stalin. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் 2021ஆம் ஆண்டில் mk.stalin ஆட்சிக்கு வந்தபோது கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய அளவில் கடன் வாங்கி வைத்து அந்த கடனை தங்கள் தலையில் கட்டிவிட்டதாக சொன்னதோடு அரசு கஜானாவை சுத்தமாக காலி பண்ணி வைத்திருக்கிறார் என்றும் குற்றம் சாட்டினார். இப்படி எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டை கடன்கார மாநிலமாக ஆக்கிவிட்டதாக அப்போது கொந்தளித்த mk.stalin இப்போது ஒவ்வொரு பட்ஜெட்டின் போதும் பல லட்சம் கோடிகளை கடனாக வாங்கி கடன் சுமையை கூட்டிக் கொண்டே வருகிறார். அந்த வகையில் நேற்று 2025-26ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்தார்கள். அந்த பட்ஜெட்டில் ஏகப்பட்ட நலத்திட்டங்களை அறிவித்திருப்பதாக பில்டப் மட்டுமே கொடுத்தார்களே தவிர எந்த ஒரு புதிய திட்டங்களும் அறிவிக்கப்படவில்லை. இதை பாஜக தலைவர் அண்ணாமலை, எடப்பாடி உள்ளிட்டோர் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் இந்த புதிய பட்ஜெட்டுக்காக தமிழக அரசு மிகப்பெரிய அளவில் கடன் வாங்கப் போவதாக தமிழக நிதித்துறை முதன்மை செயலாளர் உதயச்சந்திரன் IAS ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், இதுவரை தமிழக அரசின் கடன் என்பது 9 லட்சம் கோடியாக இருந்து வருகிறது. ஆனால் தற்போது புதிய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதற்காகவும் கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தற்போது 1,05,000 கோடி கடன் வாங்க தமிழக அரசு முடிவு செய்திருக்கிறது என்று உதயச்சந்திரன் அறிவித்திருக்கிறார். இது மிகப்பெரிய அதிர்ச்சி செய்தியாக இருக்கிறது. அதாவது 2026 தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வரும்போது அந்த புதிய ஆட்சியாளர்களின் தலையில் மிகப்பெரிய கடன் சுமையை இறக்கி வைத்துவிட்டு mk.stalin வெளியேறுவார். இதற்கான காரணம் குறித்து திமுக வட்டாரங்களில் கூறுகையில், தமிழகத்துக்கு பல நலத்திட்டங்களை mk.stalin கொண்டு வருகிறார். என்றாலும் பெண்களுக்கான இலவசங்கள் மாதந்தோறும் கொடுக்கப்பட்டு வருகிறது. இப்படி ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டு வரும் நலத்திட்டங்கள் தவிர கூடுதலாக இலவச திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருவதால் தமிழ்நாட்டுக்கு வருவாய் அதிகம் தேவைப்படுகிறது. அதன் காரணமாகவே இது போன்ற இலவச அறிவிப்புகளை கொடுப்பதற்காக மாதந்தோறும் பெரிய தொகை தேவைப்படுவதால் அதிகப்படியாக கடன் வாங்க வேண்டிய கட்டாயத்திற்கு தமிழக அரசு தள்ளப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கிறார்கள். அந்த வகையில் மு.க.ஸ்டாலினை பொறுத்தவரை தனது வாக்கு வங்கி அரசியலுக்காக இது போன்ற இலவசங்களை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். நான் முதலமைச்சராக நீடிக்க வேண்டும் என்பதற்காக இப்படி மீண்டும் 1,05,000 கோடி வரை கடன் வாங்கப் போகிறார். இப்படி ஒரு மோசமான ஆட்சியை செய்து கொண்டு இந்த mk.stalin நம்பர் 1 முதலமைச்சர், நம்பர் 1 ஆட்சி செய்கிறார் என்று கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் சொல்லிக் கொண்டு வருகிறார் என்று அவரது இந்த செயல்பாட்டை பார்த்து பொதுமக்கள் பலரும் கடுமையாக விமர்சனங்களை வெளியிட்டு வருகிறார்கள். அடுத்த செய்தி. டாஸ்மாக் ஊழலுக்கு பதில் சொல்ல மறுக்கும் mk.stalin. ஸ்டார் ஹோட்டலில் மது ஆலை நிறுவனங்களுடன் senthil balaji நடத்திய ரகசிய ஆலோசனை. சீக்கிரட்டாக கண்காணித்த அமலாக்கத்துறை.
கடந்த சில தினங்களுக்கு முன்பு தமிழக டாஸ்மாக் துறையில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில் 1000 கோடி ரூபாய் வரை முறைகேடு நடந்திருப்பதாக அறிவித்தார்கள். இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்கு பிறகு எதிர்க்கட்சிகள் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். குறிப்பாக நேற்று சட்டசபை கூடிய போது டாஸ்மாக் ஊழல் பற்றி அமலாக்கத்துறை வெளியிட்ட அறிக்கைக்கு முதலமைச்சரின் பதில் என்ன என்று எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பிய போது அதற்கு mk.stalin எந்த பதிலும் கொடுக்கவில்லை. தனது ஆட்சியில் 1000 கோடி ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமாக அறிவித்த பிறகும் அதற்கு mk.stalin பதில் கொடுக்காமல் இருப்பது அந்த ஊழலை மூடி மறைப்பதற்கான செயல் என்று அனைத்து எதிர்க்கட்சிகளும் கொந்தளித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் நேற்று மீடியாக்களை சந்தித்த டாஸ்மாக் துறை அமைச்சரான senthil balaji, அமலாக்கத்துறையின் குற்றச்சாட்டுகளை நாங்கள் சட்டப்படி நீதிமன்றத்தில் சந்திப்போம் என்று கூறினார். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் செந்தில் பாலாஜிக்கும் டாஸ்மாக் துறையின் அதிகாரிகள், மது ஆலை உரிமையாளர்களுக்கும் இன்னும் சில தினங்களில் சம்மன் அனுப்புவதற்கு அமலாக்கத்துறை தயாராகி வருகிறது. இதுகுறித்து அமலாக்கத்துறை வட்டாரங்களில் வெளியாகியுள்ள செய்தியில், ரெய்டு நடத்தப்பட்ட மதுபான ஆலை நிறுவனங்கள், டாஸ்மாக் அதிகாரிகள் மற்றும் அமைச்சர் senthil balaji என அனைவரையுமே தற்போது கண்காணிப்பு வளையத்துக்குள் கொண்டு வந்துவிட்டோம். அதனால் அவர்களுக்கு சம்மன் அனுப்பி வைக்கப்பட்டு அடுத்த கட்ட விசாரணை விரைவில் தொடங்கப்படும் என்று வட்டாரங்களில் கூறுகிறார்கள். ஆனால் இப்படி அமலாக்கத்துறை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர தயாராகிவிட்ட நிலையில் நேற்று அமைச்சர் senthil balaji சென்னையில் உள்ள ஸ்டார் ஹோட்டலில் மதுபான ஆலை உரிமையாளர்களுடன் ரகசியமாக ஒரு சந்திப்பு நடத்தியிருக்கிறார். அந்த சந்திப்பில் தமிழக டாஸ்மாகிற்கு மதுபானங்களை வழங்கி வரும் அனைத்து மது ஆலை உரிமையாளர்களும் கலந்து கொண்டுள்ளார்கள். அப்போது அவர்களிடத்தில் அமலாக்கத்துறை என்னென்ன சோதனை நடத்தினார்கள், நீங்கள் அவர்களிடத்தில் மாதந்தோறும் டாஸ்மாகிற்கு எவ்வளவு மதுபானங்கள் கொடுத்து வருவதாக தகவல் கொடுத்தீர்கள், உங்களிடத்திலிருந்து என்னென்ன ஆதாரங்களை கைப்பற்றி சென்றுள்ளார்கள் என்று அனைத்து விஷயங்களையும் கேட்டிருக்கிறார் senthil balaji. அப்போது அவர்கள் 3 நாட்கள் ரெய்டின் போது என்ன நடந்தது என்பதை செந்தில் பாலாஜியிடத்தில் தெல்ல தெளிவாக கூறியிருக்கிறார்கள். அதையடுத்து அடுத்தபடியாக மீண்டும் அவர்கள் சோதனை நடத்துவதற்கு வரலாம், அப்படி வந்தால் எப்படி செயல்பட வேண்டும் என்று கூறியுள்ளார். அடுத்து நம்மையெல்லாம் விசாரிக்க சம்மன் அனுப்பினால் அவர்களிடத்தில் எப்படி விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று அனைவருக்கும் senthil balaji சில ஐடியாக்களை கொடுத்துள்ளாராம். senthil balaji நடத்திய இந்த ரகசிய ஆலோசனை சுமார் 3 மணி நேரம் நடைபெற்றுள்ளது. ஆனால் இப்படி senthil balaji ரகசிய மீட்டிங் போடும் விவகாரம் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு தெரிந்ததை அடுத்து அவர்களும் அதே ஹோட்டலுக்கு விசிட் அடித்ததோடு அதில் எந்தெந்த மது ஆலை உரிமையாளர்கள் எல்லாம் கலந்து கொண்டார்கள் என்பதை கண்காணித்ததாகவும் இன்னொரு பரபரப்பு செய்தியும் வெளியாகியிருக்கிறது. அந்த வகையில் டாஸ்மாக் விவகாரத்தில் ரெய்டு நடத்திய அமலாக்கத்துறையினர் தற்போது அதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் மது ஆலை உரிமையாளர்களை பின்தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள் என்பதும் இதன் மூலம் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, எடப்பாடிக்கு புதிய சிக்கல். கொங்கு மண்டலத்தில் அடுத்த தர்ம யுத்தத்தை தொடங்க போகும் செங்கோட்டையன்.
அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் இடையே தொடர்ந்து பனிப்போர் நடந்து வருகிறது. குறிப்பாக உடைந்து கிடக்கும் அதிமுகவை ஒன்று சேர்க்க வேண்டும், அதற்காக டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் ஆகியோரை கட்சியில் இணைக்க வேண்டும் என்று தொடர்ந்து எடப்பாடியிடம் மோதலில் ஈடுபட்டு வருகிறார் செங்கோட்டையன். அதோடு வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக, பாமக கட்சியுடன் கண்டிப்பாக கூட்டணி வைக்க வேண்டும் என்றும் அவர் முயற்சித்து வருகிறார். இதற்காக SP வேலுமணியுடன் இணைந்து டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்துவிட்டு திரும்பினார் செங்கோட்டையன். இதன் காரணமாக அவருக்கும் எடப்பாடிக்கும் இடையிலான மோதல் இன்னும் அதிகரித்தது. இதனால் கோவையில் எடப்பாடி நடத்திய நிகழ்ச்சியை புறக்கணித்த செங்கோட்டையன் நேற்று பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு பிறகு அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தை எடப்பாடி பழனிசாமி நடத்திய போது அதிலும் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்துள்ளார். அதோடு இன்றைய தினம் சட்டசபைக்கு சென்ற செங்கோட்டையன் அதிமுக எம்எல்ஏக்கள் இருக்கும் பகுதிக்கு செல்லாமல் சபாநாயகர் அப்பாவுவை சந்தித்துவிட்டு திரும்பியிருக்கிறார். இதன் மூலம் அதிமுகவில் எடப்பாடிக்கும் செங்கோட்டையனுக்கும் இடையிலான மோதல் உச்சகட்டத்தை எட்டியிருப்பதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக இந்த நேரத்தில் கொங்கு மண்டலத்தில் முக்கிய புள்ளியாக இருந்து வரும் செங்கோட்டையன் அங்குள்ள அனைத்து அதிமுகவினரையும் தன் பக்கம் இழுத்து எடப்பாடிக்கு எதிராக கொடி பிடிப்பதற்கும் தற்போது திட்டமிட்டு வருகிறாராம். இதன் காரணமாக ஓ பன்னீர்செல்வத்தை போலவே அடுத்து செங்கோட்டையனும் இன்னொரு தர்ம யுத்தத்திற்கு தயாராகி வருவதாக அதிமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதோடு அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கும் அனைத்து புள்ளிகளும் தற்போது செங்கோட்டையன் பக்கம் திரும்பி இருப்பதோடு சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் ஆகியோரும் அவரது பின்னால் நின்று கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமிக்கு நாளுக்கு நாள் அதிமுகவில் பின்னடைவு அதிகரித்து வருவதாக இலைக்கட்சி வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
நண்பர்களே, mk.stalin தான் நம்பர் 1 முதலமைச்சர். நாட்டிலேயே சிறப்பான ஆட்சி தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கிறது என்று திமுகவினர் ஏகப்பட்ட பில்டப்புகளை கொடுத்திருக்கும் நிலையில் தற்போது புதிய பட்ஜெட்டுக்காக 1.5 லட்சம் கோடி ரூபாயை தமிழக அரசு கடன் வாங்கி இந்த தமிழ்நாட்டை கடன்கார மாநிலமாக மாற்றியிருப்பது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு டாஸ்மாக் துறையின் முக்கிய அலுவலகங்கள் மற்றும் மது ஆலைகளில் அமலாக்கத்துறையினர் அதிரடி சோதனை நடத்திய நிலையில் நேற்று அத்தனை மது ஆலை நிறுவனர்களையும் வரவேற்று ஸ்டார் ஹோட்டலில் அமைச்சர் senthil balaji ரகசிய ஆலோசனை நடத்தியிருப்பது மற்றும் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் கிடை ஏற்கனவே மோதல் வெடித்து தற்போது அது இன்னும் விஸ்வரூபம் எடுத்து கொங்கு மண்டலத்தில் புதிய தர்ம யுத்தத்தை தொடங்க செங்கோட்டையன் தயாராகி வருவதாக வெளியாகியிருக்கும் தகவல் குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.